பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இரண்டாவது பாடம் நுசூசும் மினல் ஹதீஸின் நபவி ஷரீஃப். இந்த பாடநூலிலிருந்து இரண்டாவது பாடத்தை படிக்க இருக்கின்றோம். இரண்டாவது பாடம் என்னவென்றால், பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம், ஹல்லுன் வசத்துன், நடுநிலையான தீர்வு. ஹல் என்றா தீர்வு, வசத்துன்னா நடுநிலை, சமநிலை, சமநிலையான தீர்வு, சமரசம் என்ற அர்த்தமெல்லாம் இதற்கு உண்டு. عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, கான ஃபீமன் கான கப்லக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களில் ரஜுலுன் ஒரு மனிதர் இருந்தார். கான இருந்தார், ஃபீமன் கான கப்லக்கும் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களில் ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதர் இஷ்தரா அகாரன், ஒரு நிலத்தை, ஒரு நிலம், நிலம் ஒரு மனை, ஒரு நிலத்தை வாங்கினார். இஷ்தராவுக்கு மீனிங் என்ன? வாங்கினார். ஃபவஜத ஃபீஹா, அந்த நிலத்திலே அதிலே கண்டார், ஜர்ரத்தன் ஒரு பானையை, மின் தஹபின் தங்கத்தால் ஆன ஒரு பானையை அந்த நிலத்தில் அவர் கண்டார். ஃபகால, நிலத்தை வாங்கிய அவர் கூறினார், யாரிடமிருந்து நிலத்தை வாங்கினாரோ அவரிடத்திலே கூறினார், இஷ்தரைத்து மின்கல் அர்த, உன்னிடமிருந்து இந்த நிலத்தை மட்டும்தான், இந்த நிலத்தை தான் நான் வாங்கினேன். அர்துக்கு பூமி, இடம், நிலம், மனை என்ற அர்த்தமெல்லாம் உண்டு. இப்ப அர்த்தம்னா பூமி வாங்கினா பூமி பூமி முழுவதையும் அந்த கோலை வாங்குறது அல்ல, அந்த பூமியை. அர்த்தம்னு சொன்னா இங்க அதனுடைய அர்த்தம் என்ன? இடம். இஷ்தரைத்து மின்கல் அர்த, உன்னிடமிருந்து இந்த நிலத்தை தான் நான் வாங்கினேன். வலம் அஷ்தரி மின்கத்தஹப, உன்னிடமிருந்து இந்த தங்கத்தை நான் வாங்கவில்லை என்பதாக நிலத்தை வாங்கிய மனிதர் யாரிடமிருந்து நிலத்தை வாங்கினாரோ அவரிடத்திலே கூறினார். அதற்கு ஃபகால ரஜுலு, நிலத்தை விற்ற அந்த மனிதர் கூறினார், இன்னமா பிஅத்துக்கல் அர்த, இன்னமா பிஅத்துகல் அர்த பிமா ஃபீஹா, இன்னமா பிஅத்துக உன்னிடத்தில் நான் விற்றதெல்லாம், பிஅத்து பாஅ உடைய முத்தக்கல்லிம், பிஅத்து நான் விற்றேன், க உன்னிடம், உன்னிடம் நான் விற்றதெல்லாம், அல் அர்த பூமி இந்த பூமியையும், பிமா ஃபீஹா அதில் உள்ளவற்றையும், இந்த பூமியையும் பிமா ஃபீஹா அதில் இருக்கக்கூடியதையும் நான் உன்னிடத்திலே விற்றுவிட்டேன். இன்னமா பிஅத்துகல் அர்த பிமா ஃபீஹா, நான் உன்னிடத்திலே விற்றதெல்லாம் இந்த பூமியையும் அதில் உள்ளவற்றையும் தான் என்பதாக நிலத்தை விற்றவர் கூறினார். உன்னிடத்தில் நான் விற்றதெல்லாம் இந்த நிலத்தையும் அதில் இருக்கக்கூடியதையும் தான் உன்னிடத்திலே விற்றேன் என்பதாக நிலத்தை விற்றவர் கூறினார். எந்த அளவுக்கு நல்ல உள்ளம் படைத்தவர்களாக, நீதவான்களாக முந்திய காலத்தில் வாழ்ந்த மக்கள் இருந்திருக்கிறாங்க என்பதை நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு இந்த செய்தியை கூறி, இந்த மாதிரி கொடுத்து உதவும், விட்டு கொடுக்கும் அந்த நல்ல பண்பை என்ன செய்யறாங்கன்னா வளர்க்கிறாங்க. அடுத்து பாருங்க, இப்ப ஃபதஹாகமா இலா ரஜுலின், இப்ப இருவருமாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஃபதஹாகமா வழக்கை கொண்டு சென்றார்கள், இலா ரஜுலின் ஒரு மனிதரிடத்திலே. ஃபகால, இப்ப அந்த மனிதர் இருவரையும் பார்த்து கேட்டார், அலகுமா வலதுன், உங்கள் இருவருக்கும் வலத் மகன் உண்டா? ஃபகால அஹதுஹுமா, அந்த இருவரில் ஒருவர் கூறினார், லீ குலாமுன், எனக்கு ஒரு மகன் இருக்கிறான், வாலிப பருவத்தில் இருக்க வாலிபனாக இருக்கக்கூடிய ஒரு மகன் எனக்கு இருக்கிறான். வகாலல் ஆஹரு, மற்றொரு மனிதர் அவர் கூறினார், லீ ஜாரியத்துன், எனக்கு ஒரு மகள் பெண்மணி, அதாவது வாலிப பெண்மணி இருக்கிறாள். பால, அந்த தீர்ப்பு சொல்லக்கூடிய மனிதர் சொன்னார், ஃபஅன்கிஹா அல் குலாமல் ஜாரியத, ஃபஅன்கிஹா நீங்கள் இருவரும் மனமுடித்து வையுங்கள், அல் குலாம அந்த இளைஞனை, அல் ஜாரியத்தை இந்த பெண்ணிற்கு மனமுடித்து வையுங்கள், அந்த இளைஞனை அந்த இளைஞிக்கு மனமுடித்து வையுங்கள். வல் யுன்ஃபிகா அலா அன்ஃபுசிஹிமா மின்ஹு, வல் யுன்ஃபிகா அலா அன்ஃபுசிஹிமா, அந்த இருவரும் செலவு செய்து கொள்ளட்டும். நம்ம நேற்றைய வகுப்புல படிச்சோமா இல்லையா? ஆஹ் நேற்றைய மீசானுடைய வகுப்புல, கடந்த வகுப்புகள்ல நம்ம படிச்சிருக்கிறோம். அம்ரு ஃபேல், அம்ரு ஃபேல் வந்து பாத்தீங்க சொன்னா படற்கை, படற்கையை நாம கட்டளையிடும் போது முன்னால ஒரு லாம் வரும். லியுன்ஃபிக், லியுன்ஃபிகா, அவர்கள் இருவரும் செலவு செய்யட்டும். வா வந்தனால வல் யுன்ஃபிகா, அவர்கள் இருவரும் செலவு செய்யட்டும். அலா அன்ஃபுசிஹிமா, அவர்கள் அவர்கள் மீது, அவர்கள் இரு அந்த அந்த இருவரும் தங்களுக்கு அந்த மின்ஹு அந்த செல்வத்திலிருந்து செலவு செய்து கொள்ளட்டும். அவர்கள் இருவரும் அந்த செல்வத்திலிருந்து செலவு செய்து கொள்ளட்டும், அதை செலவு செய்து கொள்ளட்டும். அந்த தங்க பானையை தங்க பானையிலிருந்து செலவு செய்து கொள்ளட்டும். வல்யத்தசத்தகா, அந்த இருவரும் அதை தர்மம் செய்து கொள்ளட்டும் என்பதாக தீர்ப்பு சொல்லக்கூடிய மனிதர் கூறினார். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு செய்தி இது. பாருங்க, இந்த செய்தி முன் சென்ற மக்களுடைய உள்ளத்தில் இருந்த நல்ல மனப்பான்மையை, நற்குணத்தை நமக்கு காட்டுகிறது. இது போல நாமும் விட்டு கொடுக்கும் மனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு பிரச்சனையை சுமூகமாக அதை அணுகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நபியவர்கள் ஒரு வரலாற்றை கூறி பக்குவப்படுத்தக்கூடிய, பண்படுத்தக்கூடிய ஒரு முறைதான் இந்த செய்தியாகும். உண்மையில் இந்த செய்தியின் மூலமாக நபி அவர்கள் சஹாபாக்கள் எவ்வாறு முன் சென்ற வரலாற்றை கூறி பண்படுத்தி உள்ளார்கள் என்ற தகவல் நமக்கு கிடைக்கிறது. இரண்டாவது, இது போல நல்ல மனப்பான்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்ற நம்மை ஆர்வப்படுத்தக்கூடிய, நம்மை பண்படுத்தக்கூடிய நிலை இந்த செய்தியின் மூலமாக கிடைக்கிறது. மூன்றாவது, ஒரு விஷயத்தை அழகான முறையில, ஒரு பிரச்சனைய அழகான முறையில தீர்வு காண வேண்டும். ஒரு பிரச்சனையை அதிகமான பிரச்சனையாக ஆக்கிவிடக்கூடாது. அழகான தீர்வை, அந்த பிரச்சனைக்கான ஒரு முடிவை ஏற்படுத்த வேண்டும் என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, அடுத்ததாக இந்த செய்தி எங்க இடம்பெறுகிறது என்ற அடிக்குறிப்பை பார்க்கலாம். அஹ்ரஜஹுல் புகாரியு ஃபில் அன்பியா, நபிமார்கள் என்ற பாடத்தில் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா ஐம்பத்தி நான்காவது செய்தியாக இந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. போய் படிச்சு பாருங்க. வ முஸ்லிமுன் ஃபில் அக்தியத்தி, அக்தியா தீர்ப்பு செய்தல் என்ற பாடத்தில் இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா இருபத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வ அஹ்மது ரஹிமஹுல்லா ஃபி ரெண்டாவது பாகத்தில் முன்னூற்றி பதினாறாவது பக்கத்தில் அஹ்மது ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வப்னு மாஜா ரஹிமஹுல்லா ஃபில் லுக்தா என்ற பாடத்தில் இந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நான்காவது செய்தியாக வல்லஃப்து லஹு, இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய இந்த வார்த்தை வந்து இமாம் இப்னு மாஜா ரஹ்மஹுல்லாவுடைய அந்த வார்த்தையாம். அவங்க பதிவு செஞ்சிருக்கக்கூடிய வார்த்தை தான் இந்த புத்தகத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது என்பதாக அடிக்குறிப்பில் கொடுத்திருக்கிறாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, ஷர்ஹுல் முஃப்ரதாத், இது நமக்கு இந்த பகுதி மொழித்திறனை அதிகப்படுத்தும். பாருங்க, ஷர்ஹுல் முஃப்ரதாத், தனித்தனி வார்த்தைகளின் விளக்கம். அல் அகாரு, அகார்னா என்ன மீனிங்? குல்லு மில்கின் தாபித்தின், அதாவது அசையாத, தாபித்னா நிலையான, சொந்தமாகக்கூடிய சொந்தமான ஒவ்வொன்றும், கல் அர்தி பூமி நிலத்தை போல, வத்தாரி வீட்டை போல. அசையா சொத்துன்னு சொல்லுவோமா இல்லையா? அசையா சொத்துக்கு அகார் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். அகார் அது நிலமாக இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம். அதனுடைய பன்மை அகாராத்துன். அகாருடைய பன்மை அகாராத்துன், அகாராத்துன். அல் ஜர்வத்து அப்படின்னு சொன்னா இனாஉன், இனாஉம் மின் ஹஸஃபின், பானை, பானை, மண்பானை சொல்றோமா இல்லையா? மண்பானை, இனா தங்கத்தால் ஆன ஒரு மண்பானை, ஜர்ரா. அந்த மண்பானைக்குள்ள தங்கம் இருக்குது. அந்த பானைக்குள்ள என்ன இருக்குது? தங்கம் இருக்குது. அதை தான் அந்த ஹதீஸ்ல நம்ம ஆஹ் விளங்கிக் கொள்ளணும். ஜர்ராஹ், அல் ஜர்ரத்து என்பதன் அர்த்தம் என்ன? மண்பானை. இனாவுண்டா பாத்திரம், பானை. மின் ஹசஃபின் மண்ணால் ஆன மண் பானை. ஜம்உ ஜிராருன், ஜர்ரத்துடைய பன்மை என்ன? ஜிராருன், ஜிராருன். அல் ஹகமு, அல் ஹகம்னா என்ன அர்த்தம்? மன் யுஹ்தாரு லில் ஃபஸ்லி பைனல் முத்தனாசிஐனி, இரண்டு வழக்காளர்களுக்கு மத்தியில் தீர்ப்பு செய்வதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், தீர்ப்பு செய்பவர். அல் ஹக்கம்னா நீதிபதி, தீர்ப்பு செய்பவர். அல் ஹக்கமுடைய ஜம் ஹக்கமத்துன் என்பதாகும். ஹக்கமனுடைய பன்மை என்ன? அல் ஹக்கமத்துன் என்பதாகும். தஹாக்கமல் ஹஸ்மானி இலல் ஹக்கமி, தீர்ப்பு செய்பவரிடத்தில இரண்டு வழக்காளிகள் தங்களுடைய வழக்கை கொண்டு வந்தார்கள். தஹாக்கம, தஹாக்கமவுடைய அர்த்தம் என்ன? ரஃபஆ, இருவரும் முன்வைத்தார்கள். உசூமதஹுமா, ஹுமா தங்கள் இருவருடைய வழக்கை இலைஹி அவரிடத்திலே, அந்த நீதிபதியிடத்திலே. ஹாக்கமோடைய மீனிங்க இங்க விவரிக்கிறாங்க. அடுத்து அல் ஜாரியத்து அப்படின்னு சொன்னா அல் ஃபத்தியத்து, அல் ஃபத்தியத்து மினன் நிசா, பெண்களில் உள்ள இளம் வயது உடையவள், இலங்கி. அல் ஜாரியத்துடைய பன்மை ஜமு ஜவாரின். இதெல்லாம் மனப்பாடம் பண்ணி எழுதுனா நல்ல மொழித்திறன் வரும். ஆனா கொஞ்சம் மெனக்கடணும், கொஞ்சம் நோட் எடுத்து எழுதி அல் ஜாரியா அல் ஜாரியா அல் ஃபத்தியத்து மினன் நிசா ஜம்உ ஜவாரின் அப்படின்னு சொல்லி மனப்பாடம் பண்ணா இந்த லுகாவில் வந்து நல்ல ஒரு புலமை பெற்ற நிலைக்கு நம்ம வரலாம். ஆனா கொஞ்சம் மெனக்கடணும். வல் முராது பிஹா ஹுனா அல் பின்த், இங்க அல் ஜாரியத்தை கொண்டு நோக்கம், வல் முராது பிஹா அல் ஜாரியா என்ற வார்த்தையினுடைய நோக்கம் ஹுனா இங்கே அல் பின்த் மகளாகும். அல் வலது, அல் வலது என்ற வார்த்தையின் அர்த்தம் அல் மௌலூத் பெற்றெடுக்கப்பட்டவன். யுகாலு லில் வாஹிதி வல் ஜம்இ வலிதக்கரி வல் உன்சா வஸ்ஸகீரி வல் கபீரி, ஒருமை பன்மை ஆண்பால் பெண்பால் சிறுவர் சிறியவர் பெரியவர் அனைவருக்கும் வலதுன்னு சொல்லப்படும். வலதுன்னு சொன்னாலே அனைவரையும் எடுத்துக்கொள்ளும். ஒருவராக உள்ளவருக்கும் வலதுன்னு சொல்லலாம். வலது என்ற வார்த்தை பன்மைக்கும் சொல்லலாம். மகனாக உள்ள வலது அவங்களுக்கும் வலது என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும், பெண்ணுக்கு பயன்படுத்தப்படும். ஆக மொத்தம் வந்து பெற்றெடுக்கப்பட்டது, பெற்றெடுக்கப்பட்டவர். கால தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகிறான், வலக்கும் உங்களுக்கு உண்டு, நிஸ்ஃபு மா தரக அஸ்வாஜுக்கும் உங்களுடைய மனைவிமார்கள் விட்டு சென்றதில் பாதி உங்களுக்கு உண்டு. இல்லம் யக்குல்லஹுன்ன வலத், அவர்களுக்கு மகன் இல்லை என்றால், அவர்களுக்கு பிள்ளை இல்லை என்றால், பிள்ளை வலத், வலதுன்னு சொன்னா பிள்ளைகள், அவர்களுக்கு மனைமார்களுக்கு பிள்ளை இல்லை அப்படின்னு சொன்னா மனை மௌத்தா போயிட்டாங்க. மனை மௌத்தா போயிட்டா அவங்களுடைய சொத்து இருக்கு பார்த்தீங்களா, அவங்க தங்க நகை, அவங்க அவங்களுக்கான அந்த வீடு, அவங்களுடைய அவங்களுக்கு அவங்களுக்கான அந்த சொத்து, அந்த சொத்திலிருந்து பாதி அந்த கணவருக்கு போய் சேருது. பிள்ளை இல்லைன்னு சொன்னா. பிள்ளை இருந்தா வேற சட்டம். சரி, அல்லாஹு தாலா இந்த சட்டத்தை இந்த ஆஹ் வசனத்துல கூறுகிறான். அப்படி கூறும்போது வலது என்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? பிள்ளைகள். சூரா நிசா பன்னிரெண்டாவது வசனம். அடுத்து நகஹ அப்படின்னா மனமுடித்தான், என்கிஹு மனமுடிப்பான், தஸவ்வஜ அதனுடைய மற்றொரு பொருள் என்னன்னு சொன்னா தஸவ்வஜ, மனம் முடித்தான் என்ற அர்த்தமாகும். வல் மஸ்தர், இதனுடைய ரூட் வேர்ட் மூல வார்த்தை நிகாஹுன், மனமுடித்தல். இதைத்தான் நம்ம பயன்படுத்துறோம். நிகாஹ் மனமுடித்தல், நிகாஹ் திருமணம் என்ற வார்த்தையாக நம்ம பயன்படுத்துறோம். வ அன்கஹ, நல்லா கவனிக்கணும். நகஹன மனமுடித்தான், அதுவே வ அன்கஹன மனமுடித்து வைத்தான் என்ற அர்த்தமாகும். இப்போ இதான் மொழியினுடைய படிப்பு, மொழி படிப்பு. வ அன்கஹ மனமுடித்து வைத்தான், ஃபுலானுன் இன்னவன், அர்ரஜுல அல் மர்அத, இன் ஒரு ஆணை ஒரு பெண்ணுக்கு மனம் முடித்து வைத்தான். வ அன்கஹ ஃபுலானுர் ரஜுலல் மர்அத, இன்னவர் ஒரு ஆணுக்கு இந்த பெண்ணை மனம் முடித்து வைத்தார். ஜவ்வஜஹு இய்யாஹா, அவரை அவளுக்கு மனம் முடித்து வைத்தார். அன்கஹவுடைய மீனிங் என்ன? ஜவ்வஜ. நகஹவுடைய மீனிங் என்ன? தஸவ்வஜ. தஸவ்வஜனா மனம் முடித்து கொண்டான், ஜவ்வஜனா மனம் முடித்து வைத்தான். ஃபஅலவுடைய வசன் பாருங்க. இந்த மாதிரி அந்த ஃபஅலுடைய அந்த ஃபஅலுடைய அமைப்புகளை தெரிஞ்சுக்கிட்டோம் சொன்னா அர்த்தத்தையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். தகூலு நீ சொல்வாய், அன்கஹனி அபி பின்த அம்மி. அன்கஹனி எனக்கு மனமுடித்து வைத்தார், அபி என்னுடைய தந்தை, பின்த அம்மி என்னுடைய சிறிய அல்லது என் என்னுடைய தந்தையினுடைய சகோதரருடைய மகளை. அம்முன்னு சொன்னா சாச்சா அல்லது சிறிய தந்தை அல்லது பெரிய தந்தை. என்னுடைய தந்தை உடன் பிறந்த சகோதரனின் மகளை என்னுடைய தந்தை எனக்கு மனமுடித்து வைத்தார். அன்கஹ ஹாமிதுன், ஹாமிது மனமுடித்து வைத்தான், இப்னஹு அவனுடைய மகனை, பின்த சதீகிஹி அவனுடைய நண்பனின் மகளுக்கு. வஃபில் குர்ஆனி, குர்ஆனிலே இடம்பெறக்கூடிய ஆதாரம். ஆல ஆல அந்த முதியவர் மூசா நபியை பார்த்து கூறினார், இன்னி நிச்சயமாக நான், உரீது விரும்புகிறேன், நாடுகிறேன், அன் உன்கிஹக உனக்கு மனமுடித்து வைக்க விரும்புகிறேன், இஹ்தப்ன தைய ஹாத்தைனி இந்த இரண்டு என்னுடைய மகள்களில் ஒரு மகளை உனக்கு மனமுடித்து வைக்க நான் நாடுகிறேன் என்பதாக அந்த ஷேக், அந்த முதியவர், அந்த பெரியவர் மூசா நபியிடத்திலே கூறினார். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். அன்கஹ யுன்கிஹு, அன்கஹ யுன்கிஹு என்ற வார்த்தை இங்கே வருகிறது. யுன்கிஹு. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பாருங்க, ஷேக் அத்துக்தர் அப்துல் ரஹீம் ரஹிமஹுல்லா எப்படி ஒரு வார்த்தைக்கான விளக்கங்களை கொடுக்குறாங்க.
அல்லாஹ் அவர்களுடைய மன்னரை விசாலப்படுத்துவான். வஃபில் ஹதீஸி, ஹதீஸில இடம்பெறுகிறது, லா யன்கிஹுல் முஹ்ரிமு வலா யுன்கிஹு வலா யஹ்துபு. லா யன்கிஹுல் முஹ்ரிம், உம்ரால ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் அணிந்தவர் மனம் முடிக்க மாட்டார். வலா யுன்கிஹு மனம் முடித்து வைக்க, அன்கஹ யுன்கிஹு மனம் முடித்து வைக்க மாட்டார். அன்கஹ யுன்கிஹு தனக்கு நகஹ நகஹ யன்கிஹு தான் மனமுடித்து கொள்ள மாட்டார். வலா யுன்கிஹு பிறருக்கு மனமுடித்து வைக்கவும் மாட்டார். வலா யஹ்துபு பெண் பேசவும் மாட்டார். அப்ப இஹ்ராம் ஒரு அதாவது உம்ராவுக்காக ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் அணிந்தவங்க மனமுடிப்பது, மனம் முடித்து வைப்பது, பெண் பேசுவது கூடாது. ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தியை ஆதாரமா கொண்டு வராங்க. இப்போ ஒரே ஒரு ஒரு ஹதீஸ்லயே ஆஹ் நக்கஹ அன்கஹக்கான உதாரணத்தை கொண்டு வந்துட்டாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நக்கஹ யன்கிஹு, அன்கஹ யுன்கிஹு, இந்த மாதிரி மாதி முதாரியுடைய சர்ஃப எழுதி கொள்ளுங்க. சரி, அன்ஃபகல் மால அப்படின்னா என்ன அர்த்தம்? சரஃபஹு அதை செலவு செய்தான். கால தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகிறான், வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்களுக்கு நாம் வழங்கியதிலிருந்து யுன்ஃபிகூன் அவர்கள் செலவு செய்வார்கள். அன்ஃபக யுன்ஃபிகு, யுன்ஃபிகு யுன்ஃபிகானி யுன்ஃபிகூன. மீசான்ல படிச்ச சர்ஃப் இங்க செஞ்சு பார்க்கணும். யுன்ஃபிகுனா ஒருமை, யுன்ஃபிகானி யுன்ஃபிகூன பன்மை ஜம்அ. தஸத்தக அலைஹி, தஸத்தக தர்மம் செய்தான், அலைஹி அவனுக்கு தர்மமாக கொடுத்தான். ஐ அதாவது அஅதாஹு ஸதகா தர்மத்தை அவனுக்கு கொடுத்தான். தர்மம் தர்மத்தை அவனுக்கு கொடுத்தான் என்ற அர்த்தமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் இதாஹாத்துன் நஹ்வியத்துன் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இலக்கண தெளிவுகள், இலக்கண தெளிவுகளை நிறைய விஷயங்கள் கொண்டு வர்றாங்க. உங்களுக்கு புரியாத விஷயமாகவும் இருக்கலாம். ஆனா சபர் செய்து நீங்க இதை கொஞ்சம் ஆஹ் காது வழியாக கேட்டு உள்ளத்துல கொஞ்சம் பதிய வைத்து கை வழியாக நோட்டில் எழுதுவீர்களே ஆனால் அல்லாஹுடைய அருளால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு புரிதலையும் நல்ல விளக்கத்தையும் கொடுப்பான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் இதோட பாடம் நிறைவு பெறுகிறது. அல்லாஹு தஆலா இந்த பாடத்தின் மூலமாக எனக்கும் தங்களுக்கும் நற்பயனை ஏற்படுத்துவானாக. வகுப்பில் கலந்து கொண்ட தாங்கள் அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சந்தேகம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கேளுங்கள். ஒரு ஒரு நிமிடம் அல்ல ரெண்டு நிமிடம் நாம வெயிட் பண்ணலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
இன்றைய வகுப்பில் நாம் கற்ற இந்த ஹதீஸை நினைவுபடுத்தி பாருங்கள். இந்த ஹதீஸை நம்ம பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லணும். எடுத்து சொன்ன பிறகு என்ன செய்யணும் சொன்னா, இந்த மாதிரி மனப்பான்மை கொண்டவங்களாக நாம் இருக்கணும். சகோதர சகோதரிகளாக இருக்கிறவங்க என்ன செய்யணும்? அவங்களுக்கு இடையில விட்டு கொடுக்கணும். உறவுகளுக்கு இடையில ஆஹ் திருமண பந்தங்கள் ஏற்படுத்துவது, நண்பர்களுக்கு இடையில திருமண பந்தங்களை ஏற்படுத்தி உறவை பலப்படுத்தி கொள்வது, விட்டு கொடுப்பது, சொத்துக்களை பகிர்ந்து கொடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்குது. கொடுத்து உதவும் மனப்பான்மையை வளர்க்குதல், விசாலமான உள்ளத்தை ஏற்படுத்துதல், கஞ்சத்தனத்தை போக்குதல் என்ற பல நற்பண்புகளை நபி அவர்கள் என்ன செய்யறாங்க, வரலாற்றை கூறி பண்படுத்துறாங்க. இந்த மாதிரி நாமும் பிள்ளைகளுக்கு முன்னோர்கள் நல்லோர்களுடைய வரலாற்றை கூறி பண்படுத்த வேண்டும் என்ற தகவல் நமக்கு கிடைக்கிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதே போல இதற்கு முன்னால் உள்ள ஹதீஸையும் என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு நாம் எடுத்து சொல்லணும். இதை பிள்ளைகளுக்கு கதையா எடுத்து சொல்லலாம். பெரிய பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் ரீதியாக பண்படுத்துவதற்காக நம்ம எடுத்து சொல்லலாம். முந்தைய ஹதீஸ் பெருமை கொள்ளக்கூடாது. யாருக்காவது அல்லாஹுடைய அருளால நாம் ஒரு விஷயத்தை வழிகாட்டணும், அல்லாஹு தாலா அவங்களுக்கு அந்த அது அவங்களுக்கு பயனுள்ளதாக ஆக்கி இருப்பானே. ஆனால் நாம அல்லாஹை தான் புகழணும், நம்ம நாமளை புகழ்ந்து கொள்ளக்கூடாது, புகழ்ந்து பேசக்கூடாது என்ற அழகான ஒழுக்கத்தை இதற்கு முந்தைய ஹதீஸ் நமக்கு கற்றுத்தந்தது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சந்தேகம் ஏதும் வராதனால இதோட நாம் நிறுத்திக் கொள்வோம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.